நாங்கள் இப்போ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி உச்சியில் ஏற்றுனாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா அவங்கெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். சரி, இந்த வருஷம் எல்லாம் ட்ரை பண்ணி ஓகே சொல்லிட்டாங்க, ஜட்ஜெலாம் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா நாங்கள் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணோம். பார்த்துருவோம் எப்படியாவது திருவண்ணாமலையில் ஏற்றுறாங்க, அந்த மாதிரி நம்ம மலையிலையும் ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணோம். இப்போ ரொம்ப ஏமாற்றம். நம்மளுக்கும் முஸ்லீமுக்கும் என்ன சண்டை கிடையாது, அவங்க வந்து நம்மளை தடுக்கலை இல்லை. என்ன இப்போ பண்ணுறது ஃபுல்லாக கவர்மெண்ட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளை வந்து முஸ்லீம் தடுக்க போகிறது இல்லை. அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களே ஓகே சொன்னால் கூட இவங்க விட மாட்டாங்க போல், கவர்மெண்ட்டில் விட மாட்டாங்க போல். அது ரொம்ப ஏமாற்றம். ஒஸ்ட்டு தான் சார். நாங்கள் ரொம்ப நம்பி ஓட்டு போட்டோம் சார். ரொம்ப ஒஸ்ட்டு தான் சார். இந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணணும் சார், எல்லா கேஸ்ட்டுக்குமே சப்போர்ட் பண்ணணும். ஆனால் இவங்க ஏதோ நம்மளை ரொம்ப இந்துக்கள் ரொம்ப இது பண்ணுற மாதிரி, நம்மளை கெட்டவங்க அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி பண்ணுறாங்க போல்.
இன்னைக்கு நம்ம Tiruparankundram முதல் படை வீடான Tiruparankundram மலையில் தீபம் ஏற்றிடலாம், karthigai தீபத்தை பார்த்துடலான்னு நேற்று வந்தோம். நேற்றும் அதே ஏமாற்றம் தான். சரி, இன்றைக்காச்சும் கட்டாயம் பார்த்துடலாம்னு நினச்சோம். இன்றைக்கி அதே ஏமாற்றத்தோடு தான் போக வேண்டியதாக இருக்குது. இந்த போக்கை என்ன சொல்றதுன்னே தெரியலை. இது இந்துக்களுக்கு எதிரான அரசாங்கம் கையிலிருந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இதன் முடிவு இந்துக்கள் ஒன்றிணைந்தாதே அதெல்லாம் நடக்கும்ன்றது நம்பிக்கை இருக்குது. ரொம்ப மோசம். காவல்துறை என்ன பண்ணும்? மேலே யார் சொல்கிறாங்களோ அவங்கள ஆட்டத்தை போட்டு தானே ஆட்டி வைக்கும். ஒரு பொம்மை தானே. காவல்துறைக்கு மேலதிகாரி யார்? முதலமைச்சர் அவர் தானே. இதுக்கு காவல்துறை என்ன ஒன்றுமே பண்ண முடியாது.